வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைய பதிவு ஒரு ஜோதிட பதிவு. ஏற்கனவே நம்ம பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். பொருத்தம் பார்க்கிறத பற்றி நிறைய பேசியிருப்போம். பொதுவாக பொருத்தம் பார்க்கும் பொழுது நட்சத்திர அடிப்படையில் பத்து பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் அது மட்டும் போதாது. சில ஜோதிடர்கள் மட்டும்தான் கிரக நிலையில் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. பையனுடைய ஜாதகத்திலையும் பொண்ணோட ஜாதகத்திலையும் கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது, இது வாழ்க்கையை எப்படி பாதிக்கும் என ஆராய்ந்து அதன் பின் பொருத்தம் பார்க்குறாங்க. அது நல்லது. இதோட கூட நியூமராலஜி படியும் பொருத்தம் பார்க்கலாம். கேரக்டர் மேட்சிங்னு சொல்கிறோம். ஒருவர் பிறக்கும் தேதியின் அடிப்படையில் ஒருத்தருடைய குணாதிசயங்கள் அமையும். அந்த குணாதிசயங்கள் அடிப்படையில் பொருத்தம் பார்த்து, அஸ்ட்ராலஜி மேட்சிங் பார்த்து, கிரக நிலைகளை ஆராய்ந்து அதன் பின்பு பொருத்தம் எந்த அளவுக்கு இருக்குது என்பதை குறிப்பிட்டால் வள வாழ்வு கிடைக்கும், நன்றாக இருக்கும். இதை பலமுறை வலியுறுத்தி இருக்கிறோம். பல இடங்களில் பயன்படுத்தி நன்றாக இருப்பதை பார்த்துவிட்டு சொல்லுகிறோம். ஆகவே பெற்றோர்கள் சரியான நிபுணர்களை தேடுங்கள். முதலில் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க. நல்ல நிபுணர்கள் கிடைப்பார்கள், நன்றாக பார். ஒரு நிமிடத்தில் பொருத்தம் பார்க்கிறது, ஐந்து நிமிடத்தில் பொருத்தம் பார்க்கிறது, கம்ப்யூட்டரில் பொருத்தம் பார்ப்பது, இதெல்லாம் வந்து கலையை வந்து காட்சி பொருளாக வியாபார பொருளாக மாற்றுவது, அவ்வளோதான் சொல்ல முடியும். தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை ஒரு வல்லுநர் ஆராய வேண்டும். அவர் வார்த்தை பலிதமாகும். அப்படிப்பட்ட நிபுணர்களை நாடுங்கள். நிச்சயமாக நல்ல பொருத்தங்கள் அமையட்டும். இதுபோக திருமண நாள் ரொம்ப முக்கியம், முகூர்த்தம் ரொம்ப முக்கியம். நமது முன்னோர்கள் பகலில் திருமணம் செய்யவில்லை என்பதை நினைவு கூறத்தக்கது. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூரியன் வந்துவிட்டால் திருமணம் செய்யக்கூடாது என்பது நியதி. அதிகாலை முகூர்த்தம் அல்லது இரவு முகூர்த்தமே சிறப்பு. எப்பவும் செய்யலாம். காலையில் முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தத்தில் முகூர்த்தம் வச்சுட்டு கோவிலில் வச்சு, ஏதோ ஒரு கோவிலில் வச்சு திருமணம் நடத்தலாம், முருகன் சன்னதியில். அடுத்து அந்த ஃபார்மாலிட்டிஸ் இருக்குல்ல, லோக்கல் மாதிரி மறுபடி போகிறது, அதெல்லாம் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கப்புள்ஸுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு கல்யாண மண்டபத்தில் ரிசப்ஷன் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா ஃபங்க்ஷன் கிராண்டாகிடும். ஸோ கல்யாணத்துக்கு முக்கியமானவர்கள் மட்டும், அன்பானவர்கள் மட்டும் வருவார்கள். இப்போ அப்படி தானே இருக்குது. கல்யாணத்துக்கு யார் வரா?
காலையில் ஒம்பது டு பத்து முகூர்த்தம்னா பதினோரு மணிக்கு கல்யாணத்துக்கு போகிறாங்க. இதுதான் வழக்கமாக இருக்குது. ஸோ உண்மையான உறவுகள், அன்பானவர்கள் கண்டிப்பாக எந்த நேரத்தில் திருமணம் வைத்தாலும் வருவார்கள். அதனால் திருமணம் என்பது அந்த இரு குழந்தைகளின் வாழ்வுக்கான ஆதாரம். அந்த நாள் அவர்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். வெறுமனே பஞ்சாங்கப்படி பொறுத்த முகூர்த்தம் என்றோ, கல்யாண மண்டபம் கிடைத்து விட்டது அதனால் இந்த முகூர்த்தம் என்றோ வைக்க வேண்டாம். வாழப்போகிற தம்பதியருக்கு அதிர்ஷ்டமான நாளில் முகூர்த்தம் பார்த்து பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது இரவுகளில் திருமணம் நடத்துவது வாழ்க்கை சிறப்பாக அமையும். அப்படி அமைந்தால் நல்ல குழந்தைகள் கிடைப்பார்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சந்தோஷமாக வாழத்தானே திருமணம். ஆகவே நமது பிரச்சனைகளை தனியாக வைத்து விடுங்கள். சில சிறிது சௌகரிய குறைவு இருக்கலாம் இந்த மாதிரி காலை முகூர்த்தம் வைப்பதால். அது அன்று ஒரு நாளோடு போய்விடும். பட் திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் என்று நம் முன்னோர்கள் சொன்னது போல அந்த மணமக்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று மனதில் எண்ணி நான் சொல்லும் இந்த கருத்துக்களை ஆலோசிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.